என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் மாசி மாதத்துடைய முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளான தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவருக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்க. உங்களுடைய தீராத பிரச்சனைகளும், எந்த விதமான கஷ்டங்களாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஏன் இனிமேல் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைத்தால் கூட அதை நிச்சயமாக நடத்தி காட்ட வல்லவர் தான் கால பைரவர். அவருக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க, உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும், உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் எல்லா விதமான சந்தோஷங்களும் பெருக ஆரம்பிக்கும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. மாசி மாதத்துடைய தேய்பிறை அஷ்டமி மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திருமண தடைகள் இருக்கிறவங்க பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரம், அதாவது 4:30 மணிலிருந்து 6 மணி அந்த நேரத்துல விளக்கேற்றி வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த திருமணத்துல இருக்கிற அனைத்து விதமான தடைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த தேய்பிறை அஷ்டமியும் ஞாயிற்றுக்கிழமையில வர்றது ரொம்பவே சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக சூரிய பகவானுக்கு உரிய நாள். அதோடு சேர்ந்து இந்த தேய்பிறை அஷ்டமி கால பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு உரிய நாள். அஷ்டமி பொதுவாக ஒரு மாதத்துல வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்னு ரெண்டு வரும். அதிலும் குறிப்பாக தேய்பிறை அஷ்டமியில நம்ம பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தீர வேண்டிய கஷ்டங்கள், தேய வேண்டிய கஷ்டங்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். எந்த விதமான கஷ்டமாக இருக்கட்டும், தோஷங்களாக இருக்கட்டும், ஜாதகத்துல நவக்கிரகங்கள்ல பிரச்சனைகளாகவே இருக்கட்டும், இனி நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்க நினைத்த விஷயத்தை கூட நடத்தி காட்ட வல்லவர். நம்ம வாழ்க்கையில இருக்கிற பயங்கள், பதட்டம் அத்தனையும் நீக்க வல்லவர் கால பைரவர். அதனால கால பைரவரை வீட்டுல இருந்து வழிபாடு செய்யறதை விட அவருடைய சன்னதி கோவிலுக்கு சென்று நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அது இன்னும் கூடுதலான பலனை நமக்கு கொடுக்கும். எல்லா சிவபெருமான் கோவில்கள்லையுமே கண்டிப்பாக பைரவருடைய சன்னதி இருக்கும். அங்கு நடைபெறக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி பூஜை மாலை நேரத்திற்கு அப்புறமா பைரவருக்கு அபிஷேகங்கள், அலங்காரம் மற்றும் அதீப ஆராதனைகள்லாம் காட்டுவாங்க. பூஜை நடக்கும். அந்த பூஜையில நீங்களும் கலந்துகிட்டு பைரவருடைய முழு அருளையும் நீங்க பெறலாம். கோவில் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வீட்டில் இருந்தபடி நீங்க என்ன பண்ணுங்க, பைரவரை மனதார நினைத்துட்டு உங்களுக்கு தெரிந்த பைரவருடைய பாடல்கள், பைரவருடைய அஷ்டகம், பைரவருடைய மந்திரம் தெரிஞ்சுனா அதை நீங்கள் தாராளமாக பாராயணம் செய்துக்கலாம். மற்றபடி கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் மாலை நேரத்திற்கு அப்புறம் நீங்கள் கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறக்கூடிய அஷ்டமி பூஜைகளில் கலந்துக்கோங்க. அங்கு அபிஷேகங்கள் நடக்கும். அப்போ அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் உங்களால் என்ன வாங்கி கொண்டு செல்ல முடியுமோ அதே மாதிரி நீங்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். பால், தயிர், பன்னீர், இளநீர், தேன், பழங்கள் இதெல்லாம் வைத்து அபிஷேகம் செய்வாங்க. பால் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம வாழ்க்கையில எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அது அத்தனையும் நீங்கி நம்ம வாழ்க்கையில சுபீட்சம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பால் வாங்கி கொடுக்கலாம். தேன், இளநீர் இதெல்லாமே தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி அபிஷேக பொருட்களும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலையை நீங்கள் தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் வாங்கி கொடுத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் பைரவருக்கு செவ்வரளி மாலை நீங்கள் வாங்கி கொடுங்க. மாதிரி நீங்கள் தொடர்ந்து மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமி பூஜையில் கலந்துக்கிட்டு அபிஷேகத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி செவ்வரளி மாலை நீங்கள் வாங்கி கொடுத்து வர உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையில் தடைகளாக இருக்கட்டும், எதிரிகளுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், மறைமுகமாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா இருக்கட்டும், கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், வியாபாரத்தில் தொழிலில் முன்னேற்றமே இல்லைன்னு நினைக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கணும், அதுக்கப்புறம் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கணும், அதில் இருக்கிற தடைகள்லாம் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தடைகள் அத்தனையும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவரை மனதுமுருகி வேண்டி வழிபட்டோம் அப்படின்னா அவருடைய நாள் அப்படின்னு பார்க்கும்போது தேய்பிறை அஷ்டமி நேரத்துல தான் விளக்கேற்றணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. நீங்க காலையில மாலை நேரத்துல கூட நீங்க தாராளமா நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். விளக்கு செஞ்சு பைரவருக்கு நீங்க மிளகு தீபமா இருக்கட்டும் அல்லது வந்து நெய் தீபம் கூட நீங்க தாராளமா ஏற்றிக்கலாம். அதனால மார்ச் 3 ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமினால யாருமே தவற விடாமல் கோவிலுக்கு சென்று பைரவரை வழிபட்டு பைரவருடைய முழு அருளையும் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ள இருந்துன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.